ஃபேஸ் தெரிஞ்சாகணுமா உனக்கு வனிதா? நாளைக்கு நான் வீடியோ கால் பண்றேன் வா. சரி, கை நல்லாயிடுச்சா? கையில காயெல்லாம் இருக்கா என்ன? கை நல்லா போயிட்டா? அப்படி தலை வலிக்குதே. நல்லா காத்து வாங்கு. நீ வேற, இவ்வளோ நேரம் ஃபேனே இல்லாம கிடந்தோம். இப்போதான் கரண்ட் வந்துச்சு. அப்புறம் கரண்ட் வந்தா நம்ம முத வேலை என்ன செய்வோம்? ஃபேனு தான் போடுவோம். இங்க ஃபேனே போட தேவையில்லை, என் லைவே காத்து கொடுக்கும். இன்னும் இல்லை, இன்னும் இருக்கு. ஏன் இன்னும் சரியாகலையா இன்னும்? ஐயையோ, நீ சின்ன பிள்ளை மாதிரி போய் விளையாண்டு இருந்திருக்க, கீழே விழுந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்றது? கட்டு தான் போடணும். வாய்ஸ் நல்லா இருக்கு. Thank you Udhayakumar, ரொம்ப நன்றிப்பா. ஆமா சோமு, அப்பனா கட்டு தான் போடுவாங்களா இதுக்கு? அதுக்குதான் அம்மா உன்னை திட்டுறாங்க, வேலைக்கு போகணும், வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு. வீட்டுல இருக்க சொன்னா கம்முன்னு இருக்கியா நீ? ஜி அண்ணா போயிட்டு தூங்குறேன். குட் நைட், நான் போயிட்டு தூங்குறேன். தூங்க போறியா? ஓகே வனிதா, போய் தூங்கு. உதயகுமார், உங்களுக்கு தூக்கம் வருதா? நீ மார்னிங் கால் பண்ணு. ஓகே ஓகே, பண்றேன் பண்றேன். இப்படியே நானும் வச்சுட்டு நானும் அப்படியே தூங்கிடுறேன் போங்க. உங்களுக்கு தூக்கம் வரலையா? Okay okay bro, thank you, bye. நான் பேசுறேன். ஓகேப்பா, bye Vanitha, good night, sweet dreams. உன் ஊர்ல மழை வருதான்னு கேட்டேன். அவரும் போயிருவாரு. ஏண்டி நீ போறனா போய் தூங்க என் கம்முன்னு. அது ஏப்பா அந்த உதயகுமாரி அனுப்பலான்னு பாக்குற நீ? தூக்கம் வரலையா சொல்றாங்க பத்தியா இல்லையா? ரெயின் இல்ல. போங்க குமாரு, போங்க குமாரு. இல்ல ப்ரோ போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வனிதா, உனக்கு லைக்கும் வரல, எனக்கு தூக்கமும் வரல. ஐயோ, ரைமிங்கா இருக்கு.
நான் போக மாட்டேன். பாத்தியா வனிதா, நியூ ஃப்ரெண்டு போக மாட்டாங்களாம். நீ தான் எனக்கு பாய் சொல்லிட்டு கிளம்புற. ம், நான் என்னத்த செய்ய? ஏய் வெயிட் பண்ணு வனிதா, யாராவது வருவாங்க நம்ம ஃப்ரெண்டெல்லாம். நீ தூங்க மாட்டே எனக்கு தெரியும். உனக்கு ஒன்பது மணிக்கே தூக்கம் வருதா உனக்கு? உதயகுமார் என்ன சாப்பிட்டீங்க? உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? தோசை. ஆ ஓகே ஓகே, முன்னாடியே சொல்லிட்டீங்களே. நான் தான் என்ன பேசுறேன்னு தெரியாம பேசுனதே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கேன். ஓ fine fine, super super. Vanitha இருக்கியா? ஓடிட்டா போல. பாய் சொன்னது போதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுச்சு. வனிதா பாய்.